ஹல்லேலூயா. இன்னும் நல்ல சத்தமா மகிழ்ச்சியா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. கடந்த ஆண்டில நாங்க உபவாசித்து ஜெபிக்கிற பொழுது அந்த ஏழு நாளும் ஏழு காரியங்கள் ஆண்டவர் பேசியிருக்கிறார். ஒரு நாள் முழுவதும் நாங்கள் உபவாசித்து ஜெபிக்கிற பொழுது அந்த ஏழு காரியத்தையும் சும்மா தலைப்புல ஹின்ஸை மட்டும் சொல்லிடுவேன். கர்த்தருக்கு சித்தமானால் இதே சபையில நாங்க மறுபடியும் ஐயா அவர்கள் அழைத்தாரானால் அந்த ஏழு காரியங்களை விலாவரியா விளக்கமா நான் சொல்லி உங்களை ஆசீர்வதிப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முதலாவதாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு எப்பேற்பட்டதாக இருக்க போகிறதுனா ஜெப ஆண்டா இருக்க போகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜெப ஆண்டுன்னதுமே சில பேர் நல்லா உற்சாகமா கையை தூக்குறீங்க. ஆனா வாலிபர்கள் மட்டும் கையை தூக்கல பாருங்க, நல்லா உற்சாகமா. ஏன்னா ஏன்னா அவங்க தான் வந்து ஜெபிக்கிறவர்களா மாற போறாங்க வாலிபர்கள். நல்ல வாலிபர்கள் மட்டும் சத்தம் போ, நல்லா அல்லேலூயா சொல்லுங்க. சரி, பரவாயில்ல, அம்மா எல்லாமே அல்லேலூயா சொல்லிட்டாங்க, எல்லாம் வாலிபர்கள் தான். ஹல்லேலூயா. இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுதுன்னா ஜெப ஆண்டா இருக்க போகிறது. எப்படின்னா சபையில மட்டும் முட்டி போட்டு ஜெபிக்க போறது இல்ல, வீட்டுல அறைகள்ல மட்டும் ஜெபிக்க போகிறது இல்ல. எப்படி இருக்க போகிறதுனா ட்ரெயின்ல போவீங்க, பஸ்ல போவீங்க, சைக்கிள்ல போவீங்க, நடந்து போவீங்க, கடைகளில வந்து காய்கறி அதெல்லாம் வாங்க போவீங்க. போகும்போது எப்படி போவீங்கன்னா ஜெபத்தோட போயிட்டு இருப்பீங்க, ஸ்தோத்திரமிட்டே போய்கிட்டு இருப்பீங்க, அந்நிய பாஷைகளை பேசிக்கிட்டே இருப்பீங்க. தேவாதி தேவனுடைய திட்டத்தை நீங்க அந்த ஜெபத்தின் மூலமாக அந்த பகுதிகளில கட்டவிழ்த்து விடுகிற பொழுது என்ன ஆகும்னா அந்த பகுதி முழுவதும் ஜெப மேகம் இறங்கி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி விடும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படி ஜெபிக்கிற பொழுது அந்த ஜெபமானது என்ன ஆகும்னா சபையை சீர்திருத்தும், சபை மக்களை சீர்திருத்தும், மறுரூபமாக்கும், புதிய மாற்றத்தை கொடுக்கும். ஜெப சிந்தை என்ன ஆகும்னா அது ஒரு எழுப்புதல் சிந்தையா மாறி என்னோட மாத்திரம் அது இல்லை, பக்கம் பக்கத்து வீடுகளுக்கும் அந்த அக்னி பரப்பக்கூடிய வகையில அவங்களுடைய வாழ்க்கை மாறும். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கை எப்படி இருக்க போகிறதுன்னா அது உங்களோட மாத்திரம் அல்ல, உங்க குடும்பத்திற்கு மாத்திரம் அல்ல, அக்கம் பக்கத்து வீடுகள், அக்கம் பக்கத்து தெருக்கள், பட்டணங்கள் பற்றி எரியக்கூடியதாக இந்த ஆண்டு இருக்கும். பொதுவா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு எதை குறிக்குது? இருபத்தஞ்சு எதை குறிக்குதுங்க? சில்வர் ஜூப்ளின்னு சொல்லுவாங்க, வெள்ளி விழான்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பின்னாடி அந்த ஸ்டிக்கர் ஒட்டிட்டீங்களா பிரதர்? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பரவாயில்ல, ஸ்டிக்கர் ஒட்டிட்டாரு. ஹல்லேலூயா. அஞ்சு மட்டும் தனியான ஒரு கலர்ல தெரியுது இல்லையா? இப்போ இந்த சில்வர் ஜூப்ளி, இந்த வெள்ளி விழா ஆண்டுல ஆண்டவர் ஏழு வகையான ஆசீர்வாதத்தை தேசத்துல கொடுத்து ஒரு மாபெரும் மாற்றத்தை தரப்போகிறார். ஹல்லேலூயா. ரெண்டாவது பரிசுத்தமான ஆண்டு. பரிசுத்தம் இல்லாம தேவனை தரிசிக்க முடியாது.
பரிசுத்தம் ரொம்ப முக்கியம் இல்லையா? வாலிபர்கள் பரிசுத்தம் அடைவாங்க. எப்படின்னா, உங்க பரிசுத்தமான ஜெபம் முதலாவது உங்களை வந்து மறுரூபமாக்கும், உங்க குடும்பத்தை மாற்றும். அந்த குடும்பத்தை மாற்றுகிற பொழுது என்ன ஆகும்? சபைகள் ஆட்டோமேட்டிக்கா மறுரூபமாகும். ஹல்லேலூயா. ஏன்னா பரிசுத்தம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். அப்போ உங்க பரிசுத்தம் உள்ள ஜெபம் என்ன ஆகும்னா, தேசத்துல இருக்கிற எல்லா எல்லா பகுதிகளில் நீங்க இணைந்து இணைந்து ஜெபிக்கிற பொழுது சபைகள்ல முதலாவதாக ஆண்டவர் மறுரூபத்தை கொடுத்து ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து விடுவார். பரிசுத்தம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும் சொன்னார் இல்லைங்களா? இப்ப நீங்க சும்மா போய் ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணுவீங்க, ஆண்டவர் பெரிய பெரியதான காரியத்தை செய்திருவார். புதி புதிதான ஜாதியினர் ரட்சிக்கப்பட ஆண்டவர் கிருபை செய்திருவார். ஹல்லேலூயா. ஸோ ரெண்டாவது என்னவாக இருக்க போகிறது? பரிசுத்தமான ஆண்டு. மூணாவதாகத்தான் நான் முதல்ல சொன்ன நல்லா சிரிச்சு சந்தோஷமா அல்லேலூயா சொல்ல சொன்ன இல்லையா? மூன்றாவதாக சந்தோஷத்தின் ஆண்டா இருக்க போகுது. கடந்த ஆண்டு அடிச்சு புடிச்சு ஏதோ ஒண்ணு பண்ணி இந்த ஆண்டு எட்டி பார்த்தாச்சு, உள்ள வந்தாச்சு அப்படின்னு சொல்றவங்க மட்டும் நல்லா அல்லேலூயா சொல்லுங்க. எல்லா உபத்திரவ போராட்டத்திலையும் ஆண்டவர் பாதுகாத்தாரா? எத்தனை அழுக இல்லையா? எத்தனை நெருக்கம். ஆனாலும் ஆண்டவர் நம்மளை கைவிடவில்லைல்ல. கொஞ்சம் இல்ல மனுஷங்க என்ன பண்ணிருப்பாங்க, உயிரோட எடுத்து அப்படியே பொறிச்சு உள்ள போட்டிருப்பாங்க இல்லையா? உண்மைதானே? அந்த அம்மா ஆமான்னு சொல்லியிருக்கிறாங்க. கர்த்தர் அவங்களை ஆசீர்வதிப்பார். ஆனா இந்த ஆண்டு சந்தோஷமா சமாதான அந்த சந்தோஷத்தோட நீங்க நடந்து மகிமையில தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றக்கூடியதாக இருக்கும். நாலாவதாக சமாதானம் நிறைந்த ஆண்டு. ஹல்லேலூயா. சமாதானம் நிறைந்த, இது ஒவ்வொன்றுக்கும் ஒரு வசனம் இருக்கு, ஆனா சொல்ல டைம் இல்ல. ஆனாலும் நான் நெக்ஸ்ட் டைம் உங்களை நான் சொல்லி தருவேன். சமாதானம் நிறைந்த ஆண்டாக இருக்க போகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்து அஞ்சாவதாக என்ன ஆக போகுதுன்னா ஆயத்த ஆண்டு. நீங்க ஆயத்தப்பட போறீங்க. எதுக்குன்னா ஒரு மகா பெரிதான ஒரு திட்டம் பூமியில நிறைவேற்றப்படணும். அந்த திட்டத்திற்கு உங்க சபையை நீங்க ஆயத்தப்படுத்த போறீங்க. முதலாவது நீங்க ஆயத்தமாவீங்க. ஹல்லேலூயா. ஜெபத்துல, வேத வாசிப்புல, தரிசனத்துல, அப்புறம் ஆவியின் கனிகள் பெருக்கத்துல, வரங்கள்ல, வல்லமை வரங்கள்ல நீங்க ஆயத்தப்பட்டீங்கன்னா உங்க டீம், உங்க குழு, உங்க ஊழியம், உங்க சபை ஆயத்தமாகும். அப்ப ஆயத்தப்படுகிற பொழுது என்ன ஆகும்னா, உங்களை அறியாமலே நிறைய மக்களை சந்திச்சு சந்திச்சு ஆயத்தப்படுத்துவீங்க. ஹல்லேலூயா. ஆக மொத்தம் எ-, எத்தனை சொன்னா இது எத்தனாவது ஆயத்தம்? ஆறு, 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 அஞ்சா, அஞ்சு. அப்போ ஆறாவது ஒண்ணு இருக்கு. அது என்னன்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க சொல்லுங்க.
தேவ திட்டத்தை இந்த ஆயத்தப்படுத்துகிறதுனால தேவ திட்டத்தை பூமியில கொண்டு வருகிற ஆண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனா அது பூரணப்பட கொஞ்ச நாள் செல்லும். அது மட்டும் நான் சொல்ல வி-, சொல்லிக்கொள்ள விருப்பப்படுறேன். அந்த தொடக்கத்தை வந்து நீங்க உங்க சபை நீங்க போகிற இடங்கள்ல இருந்து செய்ய போறீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒ-, இந்த ஒவ்வொரு சபையா இருக்கட்டும், சபையோட ஐயாவா இருக்கட்டும், சபை விசுவாசிகளா இருக்கட்டும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திட்டம் இருக்கு இல்லையா? உண்மையா இல்லையா? உண்மைதானே? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திட்டம் இருக்கு பூமியில. அந்த திட்டத்தை நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா, சபையோட இணைஞ்சி பாஸ்டரோட இணைஞ்சி நீங்க செய்ய போறீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனா பூரணமா எப்ப நிறைவேறும்னா, நீங்க செய்ய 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 அடுத்தடுத்தடுத்து ஆண்டவர் கொண்டு செல்லுவார். ஆனா கொஞ்ச காலம் செல்லும் அந்த எழுப்புதல் தரிசன திட்டங்கள் நிறைவேற. ஹல்லேலூயா. கொஞ்ச காலம் செல்லும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏழாவதாக என்ன இருக்க போகுதுன்னா சொல்லுங்க, ஏழு எதவா இருக்க போகுது சொல்லுங்க. ஆ, சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. பரிபூரணமான தேவ திட்டத்தை நீங்க நிறைவேற்றக்கூடிய பரிபூரணமான ஆண்டா இருக்க போகிறது. மொத்தம் எத்தனை ஆச்சுங்க? ஏழு விதமான ஆசீர்வாதங்கள் யாருக்கு கொடுத்தார் ஆண்டவர்? நமக்கு தான். ஆனாலும் முதல்ல யாருக்கு அழைச்சு கொடுத்தாரு? ஆபிரகாம்னு ஒரு மனிதன் ஆண்டவர் கூப்பிட்டு அவருக்கு எப்படி கொடுத்தாரு? ஏழு வகையான ஆசீர்வாதத்தை கொடுத்தாரா? அது போல இன்னைக்கு இத நீங்க கவனிச்சுக்கிட்டு இருக்கிறீங்கல்ல, உங்க ஒவ்வொருத்தர் மேலும் ஏழு வகையான ஆசீர்வாதத்தை தேவன் தரப்போகிறார். ஹல்லேலூயா. ஏழாவதாக அம்மா சொன்னாங்க, பரிபூரணம்னு சொன்ன இல்லைங்களா? இளைப்பாறும் ஆண்டு. ஏழாவதாக பரிபூரணத்துல இளைப்பாறும் ஆண்டு. இந்த ஆண்டு நீங்க இளைப்பாறி கொண்டு தேவ திட்டத்தை செய்ய போறீங்க. ஹல்லேலூயா. நம்ம அந்த இளைப்பாறும் ஆண்டுன்னு சொன்ன உடனே ஒரே ஒரு வசனத்தை மட்டும் சொல்லி நான் உங்களை ஜெபித்து ஆசீர்வதிக்க போறேன். எடுத்துக்கோங்க, மத்தேயு சுவிசேஷ புஸ்தகத்துல பதினோராம் அதிகாரத்துல இருபத்தி எட்டாம் வசனம் எடுத்து வாசி. சத்தமா ஒருத்தர் வாசிக்கணும்.
இருபத்தி வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள்,
இருபத்தி எட்டு, பதினொன்னு இருபத்தி எட்டு. சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள்,
நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Our Lord is
comfort.
comforter and the God of rest. அவர் இளைப்பாறுதலின் தேவன்.
அவர் இந்த ஆண்டு உங்களுக்கு என்ன பண்ண போறாருன்னா, உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுத்து, இத்தனை ஆண்டு பிறந்ததுலேருந்து சிலர் சொல்லுவாங்க, நான் அவ்வளோ துரதிருஷ்டவாளி பிரதர், நான் சில சபைகள் எல்லாம் சொல்லுவாங்க, நன்மையை நான் பார்த்ததில்லை. அப்படி சொல்லவே கூடாதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நீ உயிரோட இருக்கிறதே யாரோட கிருபை? உயிரோட இருக்கிறது ஒரு கிருபை, ஒரு நன்மை தான். நான் தெரியல, பாடு உபத்திரவத்தினால அவங்க என்ன வார்த்தை சொல்லணும்னு சொல்ல மா-, அப்படி திகைச்சு போய் நிற்பாங்க. ஆனா அப்படியெல்லாம் கொஞ்சம் பேர் இருந்தீங்கன்னா இந்த வருஷம் நீங்க எழுதி வச்சுக்கோங்க, இந்த இருபத்தஞ்சாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் அத்தனையும் ஆண்டவர் கொடுத்து இளைப்பாறிக் கொண்டே முன்னேறுவீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முதலாவதாக ஒரு சைன் இன்னைக்கு இருந்து நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க. யார் யாரெல்லாம் உங்களை முடிச்சு கட்டணும்னு நினைச்சாலும் அந்த மக்களுக்கு முன்பாக உங்க தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி உங்களை ஆசீர்வதித்து, உங்க கூட நான் தான் இருக்கிறேன், இயேசுவாகிய நான் தான் இருக்கிறேன், நீ எழும்பு, நீ சைன் பண்ணு, நான் உன்னை உயர்த்துகிற தேவன்னு சொல்லி உங்க குடும்பம் பார்க்கறதுக்கு முன்பாக உங்க சத்துருக்கள் பார்ப்பாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முன்னாடி சகோதரன் அவர்கள் சொன்னது போல உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமும் ஒரு கிரவுன், ஒரு கிரீடத்தை ஆண்டவர் உங்களுக்கு தலை மீது சூட்டுகிறத உங்க சத்துருக்கள் பார்த்து வெக்கி இருக்கிற இடம் இல்லாம காலியாயிருவாங்க. ஹல்லேலூயா. அதுக்குன்னு அவங்க வந்து சாகணும் அதுன்னு நான் சொல்லலை, அவங்க ரட்சிக்கப்படணும், ரட்சிக்கப்படுவார்கள். ஹல்லேலூயா. இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகிறதுனா, சமாதானம் நிறைந்த ஆண்டாய் தேவன் உங்களுக்கு கொடுக்க போகிறார். அந்த சமாதானத்துல நீங்க எதை வேணா, அந்த இளைப்பாறுதல்களை எதை வேணாலும் சேர்த்துக்குங்க. வெற்றி, சந்தோஷம், மகிழ்ச்சி, எதா வேணாலும் சேர்த்துக்குங்க. எனக்கு எது எதெல்லாம் வேணும், வீடு கட்டணும், நல்ல பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு தரணும், படிப்புல நல்ல ஒரு உயர்வை கொடுக்கணும், நல்ல ஒரு ஆரோக்கியத்தை தரணும்னு சொல்லி அவர் ஆரோக்கியத்துல ஒரு முன்னேற்றம், இதெல்லாம் நீங்க எதிர்பார்க்குறீங்கல்ல, இதெல்லாம் ஆண்டவர் கொடுத்து உங்களை இளைப்பாறிக்கொண்டே அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிற ஆண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், இந்த தினத்துல உங்களுக்கு இந்த ஒன்னாம் தேதியிலிருந்து சபைக்கு ஒரு வாக்குத்தத்தம் இருக்கு, ஐயா வருவார், அவர் சொல்லுவாரு. ஆனா இந்த ஆண்டுல உங்களுக்கு ஒரு ப்ராஃபஸி, அதாவது உங்களுக்கு ஒரு தீர்க்க தரிசனம் என்னன்னா, இந்த ஆண்டிலிருந்து இதிலிருந்து உங்க வாழ்க்கை வேற ஒரு கோணத்துல, வேற ஒரு சாப்டர்ல, வேற ஒரு அத்தியாயத்துல கொண்டு போய் தேவன் உங்களுக்கு மத்தியில மகிமைப்பட போகிறார். உங்க சபைகளுக்கு மத்தியில மகிமைப்பட போகிறார். உங்க சபையின் மக்களுக்கு மத்தியில மகிமைப்பட போகிறார். ஹல்லேலூயா. அதுதான் இளைப்பாறுதல். அதுதான் இளைப்பாறுதலுக்கான ஒரு என்ன சொல்றது, ஒரு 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 அடையாளம், ஒரு ஒரு அர்த்தம். இதெல்லாம் தான் மோசேக்கு ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு முன்பாக என் சமூகம் செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். இளைப்பாறுதல்ங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். இது இதை நிறைய பேர் நம்ம வந்து அதை அதுக்காக ஜெபிக்கிறது இல்லை. ஹல்லேலூயா. ஆனா இளைப்பாறுதல் தருகிற காலத்துல நீங்க ஜெபம் பண்ணி இளைப்பாறுதலுக்குள்ளாக வந்த உடனேயே நீங்க ஜெபத்தை கம்மி பண்ணிடக்கூடாது. அதாவது அந்த ஏழு பாயிண்ட்ஸ்ல உங்களுக்கு நான் சொன்னது முதலாவது ஜெபத்தை கம்மி பண்ணிடக்கூடாது, வேத வாசிப்புல கம்மி பண்ணிடக்கூடாது, நல்ல ஆவிக்குரிய கனிகள் வரங்கள்ல நீங்க கம்மியாயிடக்கூடாது. தொடர்ச்சியா நீங்க ஜெபம் பண்ணுகிற பொழுது கர்த்தர் உங்களை வந்து நிறைய காரியங்களை நிரப்பிட்டே இருப்பார். இனி உங்க கப்பல் வெறுமையா இருக்க போகிறது இல்லை. இனி உங்களுடைய அரண்மனை என்னது, உங்களுடைய பீரோ எதை வேணாலும் வச்சுக்கோங்க, பொட்டி எதை வேணாலும் வச்சுக்கோங்க, வெறுமையா இருக்க போகிறது இல்லை. நீங்க ஜெபிக்க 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 கர்த்தர் பரலோகத்தின் கனிகளை பலகனிகளை திறந்து உங்களை ஆசீர்வதிச்சிருவார். ஏன்னா கனிகள்ல நீங்க பெருகிற பொழுது, வரங்கள்ல நீங்க பெருகுகிற பொழுது, அவருடைய சித்தத்தை நீங்க செய்கிற பொழுது மத்ததெல்லாம் என்னவா இருக்க போகிறது சொல்லுங்க? ஆட்டோமேட்டிக்காவே ஐயா சொல்ல பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா வந்து ஆட் ஆயிரும், ஆசீர்வதிக்கப்படுவீங்க. அதனால இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலின் ஆண்டு, ஒரு வெற்றியின் ஆண்டாக இருக்க போகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் கூட சேர்ந்து ஒரு சின்ன ஜெபத்தை ஏறெடுக்கிறேன் உங்களுக்காக ஆசீர்வதித்து ஐயா கடைசியில வந்து நிறைய காரியங்கள் ஐயா உங்களுக்கு சொல்லித்தர போறாங்க. இப்போ நீங்க முட்டி போட்டு எங்க இருக்கிற இடத்துல முட்டி போடுங்க, என் கூட சேர்ந்து நீங்க ஜெபிப்பீங்க. ஹல்லேலூயா. முட்டி போட முடியலன்னா நீங்க அப்படியே உட்காந்துக்குங்க, தப்பு இல்லை. ஆனா முட்டி போட்டா நல்லது, முட்டி போட்டீங்கன்னா நல்ல, ரொம்ப ரொம்ப நல்லது. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. ஜெபிப்போம். அன்பின் பரலோக தந்தையே, இந்த அற்புதமான இந்த நல்ல புதிய ஆண்டில எங்களை எல்லாம் கொண்டு வந்து பிரவேசித்து ஆண்டவரே எங்களுக்கு கொடுத்த இந்த நல்ல ஆண்டவர் வசனத்திற்காக ஸ்தோத்திரங்கள் தகப்பனே. இந்த பரிபூரணமான ஆண்டில ஆண்டவரே வெள்ளி விழா ஆண்டில நாங்கள் நுழைந்திருக்கிறோம். இந்த நாளில் ஆண்டவரே எங்களுக்காய் நியமித்த அந்த ஓட்டத்தில் ஆண்டவரே நீர் எங்களுக்காய் நியமித்த அந்த ஆசீர்வாதங்கள், வாக்குத்தத்தங்கள், எல்லா தரிசனங்களும் நிறைவேற போகிற ஆண்டாய் நீர் மாற்றி தருவீராக தகப்பனே. இந்த நாளிலிருந்து ஆண்டவரே நாங்கள் அடுத்த கோணத்துல அடுத்த ஒரு எல்லைக்குள்ளாக நாங்கள் போக எங்க வாழ்க்கையில் ஆண்டவரே நாங்கள் சந்தித்த ஆசீர்வாதத்தை காட்டிலும் ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதம் நாங்கள் காண நீர் கிருபை செய்வீராக. ஆண்டவரே முழங்கால் படியிட்டு இருக்கிற உம்முடைய சபையை கண்ணோக்கி பாரும். பரலோகத்திலிருந்து நீர் கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர் ஐயா. நன்றி அப்பா. அவர்களுடைய உள்ளத்தில் இருக்கிற பாரங்கள் ஆண்டவரே எல்லாவற்றையும் நீக்கி போட்டு இந்த ஆண்டு ஒரு சமாதானம் நிறைந்த ஒரு இளைப்பாறுதலின் ஆண்டாய் நீர் மாற்றி ஆசீர்வதிப்பீராக. நீர் பலப்படுத்தும், ஆசீர்வதி, சீரும் சிறப்புமாய் நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபித்து ஜெபத்தை ஒப்புக் கொடுக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே. ஆமென்.